ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமியின் இல்லத்தில் இன்று காலையில் இருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். திண்டுக்கல்லில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று காலை 6 மணி முதல் CRPF வீரர்கள் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அமைச்சரின் வீட்டில் சோதனை நடைபெறும் தகவலை கேட்டும் ஏராளமான திமுகவினர் அமைச்சர் வீட்டு முன்பு குவிந்து வருகின்றனர். திண்டுக்கல் மட்டுமல்லாது திண்டுக்கல் மாவட்டம் முழுவதிலும் இருந்தும் அவரது ஆதரவாளர்கள் அவரது வீட்டை நோக்கி படையெடுத்து வந்த வண்ணம் உள்ளனர். சில நிமிடங்களிலேயே திமுக தொண்டர்களின் எண்ணிக்கை அதிகமானது. மேலும் தொண்டர்கள் அங்கு குவிந்து வருவதால் வீட்டின் பிற பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் வீட்டை சுற்றி துப்பாக்கியுடன் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகளை கண்டித்து திமுகவினர் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக கடந்த திமுக ஆட்சியின் போது வீட்டு வசதித்துறை அமைச்சராக ஐ. பெரியசாமி இருந்தபோது அப்போதைய முதல்வர் கருணாநிதியின் பாதுகாவலராக இருந்த முன்னாள் IPS அதிகாரி ஜாஃபர் சேட்டுக்கு சட்டவிரோதமாக வீட்டு மனை ஒதுக்கீடு செய்ததாக புகார் எழுந்தது. இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்த புகாரின் பேரிலேயே இந்த சோதனை நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அமைச்சரின் வீட்டில் சோதனை நடைபெறும் தகவலை கேட்டும் ஏராளமான திமுகவினர் அமைச்சர் வீட்டு முன்பு குவிந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐ. பெரியசாமி வீட்டின் முன்பு திமுக தொண்டர்களின் எண்ணிக்கை அதிகமானதால் வீட்டின் பிற பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் வீட்டை சுற்றி துப்பாக்கியுடன் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க அமைச்சரின் வீட்டுக்கு அதிமுக முன்னாள் MLA வந்ததுதான் தற்போது பேசு பொருளாகி இருக்கிறது. பழனி சட்டமன்ற தொகுதி முன்னாள் உறுப்பினரும் வழக்கறிஞருமான சுப்புரத்தினம் திடீரென அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டு வாசலில் துணை மேயர் ராஜப்பாவுடன் அமர்ந்திருந்தார். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் MLA-வாக இருந்த அவர் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார். நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்டோர் மாவட்ட செயலாளர் இருந்தபோது மீண்டும் அவர் போட்டியிட வாய்ப்பு தரப்படவில்லை. தொடர்ந்து அதிமுகவில் இருந்து ஓ. பன்னீர்செல்வம் ஓரங்கட்டப்பட்ட போது அவரது தீவிர ஆதரவாளராக மாறினார் சுப்புரத்தினம். ஓ. பன்னீர்செல்வத்தின் பல வழக்குகளில் நேரில் ஆஜராகி வாதாடியவர் சுப்புரத்தினம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தொலைக்காட்சி, யூடியூப் சேனல்களிலும் OPS தரப்பில் இருந்து கலந்து கொண்டு வாதங்களை முன்வைத்து வந்தார். இந்த நிலையில் ஓ. பன்னீர்செல்வத்தின் அரசியல் குழப்ப முடிவுகளால் அதிருப்தியில் இருக்கும் அவர் விரைவில் திமுகவில் இணையலாம் என சொல்லப்பட்டது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டில் சோதனை நடத்தி வரும் நிலையில் திடீரென அங்கு வந்த சுப்புரத்தினம் துணை மேயர் ராஜப்பாவுடன் அமர்ந்திருந்தது பேசுபொருளாகியுள்ளது. தொடர்ந்து செய்தியாளர்கள் வீடியோ எடுப்பதை கவனித்தவர் திடீரென அந்த இடத்திலிருந்து மாயமானார். அதிமுகவில் இருந்து அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்ட முன்னாள் தலைவர்கள் பலரும் திமுகவில் ஐக்கியமாகி வரும் நிலையில் தற்போது OPS-இன் தீவிர ஆதரவாளர் அமலாக்கத்துறை ரெய்டின் போது அமைச்சர் வீட்டுக்கு வந்தது திண்டுக்கல் அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.